வணக்கம், வாங்க நண்பர்களே. இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா மீன் பொரியல். மீன் இந்த பாருங்கள், மீன் க்ளீன் பண்ணியெல்லாம் வச்சுருக்கேன். பாருங்க, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம் ஒரு காய் இருக்குது, உப்பு, கடலை மாவு, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. வாங்க, பாருங்க, மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, மிளகுத்தூள் போட்டாச்சு. உப்பு போட்டாச்சு. எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு காய் புழிஞ்சு விட்டாச்சு. புழிஞ்சு விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம்.
நான் கிண்டியாச்சு. நாங்கள் இப்போ மீனை நல்லா பிரட்டி வச்சுக்கலாம் நண்பர்களே.
Rajah.
خلاص سكر سكر وانا يجي أنا كلين هذا. வாங்க நண்பர்களே, எல்லாம் பெசரி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். அதுக்கு பிற்பாடு பொரிக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். வாங்க நண்பர்களே, மீனை பொரிக்கலாம். அதை பாருங்கள், மீனை பொரிக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ மீனை போடலாம். பாருங்க, போடுற மீனை.
போட்டாச்சு. 1, 2, 3, 4 மீனை போட்டாச்சு. அப்படியே மீன் பொரியட்டும் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்ச நேரம் பொரியட்டும் நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, மீன் பொரியல், மீனை பிரட்டி போடலாம் இப்போ வாங்க. பிரட்டி போடலாம் நண்பர்களே. பிரட்டி பிரட்டி போட்டாச்சு. பாருங்க, பிரட்டி போட்டேன். பிரட்டி போட்டாச்சு நண்பர்களே. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். மீன் பொரியல் முடிஞ்சது நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். மீன் பொரியல் முடிஞ்சது, வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு பொரியலில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பொரியலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.